இன்றைய காலை பிரார்த்தனை. புனித குடும்பத்தின் பாதுகாப்பு பிரார்த்தனை. பிதா, சுதன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். கர்த்தராகிய இயேசுவே, நாசரேத்தின் புனித குடும்பத்தில் கன்னி மரியாளுடனும் புனித யோசேப்புடனும் வளர்ந்தவரே, எங்கள் குடும்பத்தை உமது பாதுகாப்பில் ஒப்படைக்கிறோம். எளிமையிலும் பணிவிலும் வாழ்ந்த புனித குடும்பத்தைப் போல எங்கள் குடும்பத்தை எல்லா தீமைகளிலிருந்தும் சோதனைகளிலிருந்தும் பிரிவுகளிலிருந்தும் காத்தருளும். மகிழ்ச்சியிலும் சோதனைகளிலும் எங்களை வழிநடத்தும், அன்பிலும் ஒற்றுமையிலும் வாழ உதவும். அன்னை மரியாளே, உமது அன்பின் போர்வையால் எங்கள் இல்லத்தை மூடிக்காத்தருளும். எங்கள் பிள்ளைகளை பாதுகாத்து எங்கள் இதயங்களை உம் திருமகனை நோக்கி வழிநடத்தும். புனித யோசேப்பே, புனித குடும்பத்தின் காவலரே, எங்கள் பாதுகாவலராக இருந்து கண்ணுக்கு புலப்படும் புலப்படாத அபாயங்களிலிருந்து எங்களை காத்தருளும். இறைவா, எங்கள் இல்லத்தை ஆசீர்வதியுங்கள். அறையில் அமைதியும் நிம்மதியும் நிலவட்டும். சமையலறையில் பகிரப்படும் உணவு உடலுக்கும் ஆன்மாவுக்கும் வளம் சேர்க்கட்டும். படுக்கையறையில் அமைதியான உறக்கம் கிடைக்கட்டும். உமது கருணையால் எங்கள் குடும்பத்தையும் வீட்டையும் கண்ணுக்கு தெரிந்தும் மற்றும் தெரியாத ஆபத்துகளிலிருந்து பாதுகாத்தருளுங்கள். உங்கள் அருள் எப்போதும் எங்கள் மேல் இருந்திடட்டும். தூய ஆவியே, எங்கள் குடும்பத்தில் வீற்றிருந்து ஞானத்தாலும் அன்பினாலும் அமைதியினாலும் எங்களை நிரப்பும். ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளவும் கற்றுத்தாரும். அமைதியும் பாதுகாப்பும் நிறைந்த வாழ்வுக்கான அருளை எங்கள் குடும்பங்களின் மீது பொழியுங்கள். நமது வீடுகள் உமது பிரசன்னத்தின் வாழ்விடமாக மாறி எல்லா சிரமங்களையும் கடந்து இறைவன் அருளில் முன்னேற நாங்கள் தூண்டப்படுவோமாக. ஆமென். ஜென்மப்பாவம் இல்லாமல் உட்பவித்த பரிசுத்த மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆபத்தில் தவிப்போருக்கு உதவும் அற்புத மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்புறுவரின் துயர் துடைக்கும் அற்புத மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அழுகையில் ஆறுதல் அளிக்கும் அற்புத மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மன வருந்துவோருக்கு ஒரு நம்பிக்கையான அற்புத மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உள்ளங்களுக்கு அமைதியையும் இனிமையும் அளிப்பவரான அற்புதமாகவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுடைய முழுமனதுடன் சேசுவை நேசிப்பதற்கு உதவி புரியும் பரிசுத்த மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நான் சோதனையில் அகப்பட்டு தத்தளிக்கும் போது எனக்கு துணையாக வரும் பரிசுத்த மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வியாதியின் வருத்தத்தால் தளர்ந்த என் இருதயம் பலவீனமாய் இருக்கும்போது பரிசுத்த மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவத்தின் பிடியில் தத்தரித்துக் கொண்டிருக்கும் எங்களுக்காக என்றும் பரிந்து பேசும் இரக்கம் நிறைந்த அற்புத மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வாழ வழி தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வழியை காட்டும் இரக்கம் நிறைந்த அற்புத மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 3 வயதிலே தேவாலயத்தில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட அற்புத மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியர் மடத்தில் இருக்கிறபோது சகலருக்கும் நன்மாதிரிகையாய் நடந்த அற்புத மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதிக்காரர்களுடைய வேதனை அறிந்து உதவி செய்யும் அற்புத மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத தயாபரியாகிய அற்புத மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசு கிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவி சாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் முழுமையான அருளாக தொடர்வதாக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.